உங்க ஆரோக்கியம் பற்றிய குழப்பமா? சரியான சிகிச்சை எதுன்னு தெரியாம கஷ்டப்படுறீங்களா? நீங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம ஃப்ரீயா டாக்டர் ஆலோசனை பெறணுமா? நம்ம மதுரை கூடல் நகர்ல லொக்கேட் ஆகியிருக்க செல் ஹெர்பல் ஆயுர்வேத மருத்துவமனையில தாங்க இந்த இலவச ஆயுர்வேத மருத்துவ ஆலோசனை முகாம் நடக்குது. இது வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிலிருந்து மாலை 7 மணி வரை இந்த ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடக்குதுங்க. சர்க்கரை நோய், சிறுநீரகக்கல், சைனஸ், நாள்பட்ட மூட்டு வலி, வெரிகோஸ் வெயின், ஆஸ்துமா, பிசிஓடி, பெண்கள் மற்றும் ஆண்கள் தொடர்பான எல்லா பிரச்சனைகளுக்கும் அனுபவமிக்க நம்ம செல் ஹெர்பல் மருத்துவர்களின் ஆலோசனையும் கிடைக்குதுங்க. செல் ஹெர்பல் ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னா, second street, Ashok Nagar, Koodal Nagar main road, Med Plus medical back சைடில் இருக்குங்க. நீங்கள் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் உடனே கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணுங்க. மறந்துடாதீங்க. உங்கள் ஆரோக்கியம்தான் உங்கள் செல்வம். அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.